படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது இந்த நாலு விஷயத்தை தான். இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த நாலு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம யார்ட்டுமே இல்லை. முதல் விஷயம், நம்மக்கிட்ட வந்து ஸ்கில் இல்லைன்னு இல்லை, நம்மக்கிட்ட வந்து சரியான அளவுக்கு அந்த ஸ்கில்லை மேம்படுத்திக்கிறதுக்கு டைம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த படிச்சிருப்பீங்க, ஆனால் அதை படிச்சுட்டு அப்படியே விட்டுருப்பீங்க. அதை நீங்கள் ஷார்பன் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதை பற்றின இன்டெப்த் நாலேஜ் உங்களுக்கு இருந்திருக்காது. ஸோ தயவு செஞ்சு உங்களோட ஸ்கில் எதுன்றதை அண்ட அனலைஸ் பண்ணுங்கள். அதை அனலைஸ் பண்ணி அதுக்கு மேம்படுத்துறதுக்கு எப்படியெல்லாம் வேலை பார்க்க முடியுமோ அந்த வேலையை பாருங்கள். ஒரு சின்ன ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஜி டிப்ளமாவாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அப்கிரேடாக இருக்கலாம். அந்த கோர்ஸில் அந்த சம்மந்தப்பட்ட அது அதை படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய கோர்சஸில் தயவு செஞ்சு அந்த கோர்ஸ்க்கான அப்கிரேடேஷனை பண்ணுங்கள். அந்த ஸ்கில் செட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வந்து நம்ம தான் கெத்து, நமக்கு இந்த விஷயம் நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு மேலே ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. நமக்கு தெரியுன்ற மைண்ட் செட்டை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு, நமக்கு தெரியாது, நம்ம இன்னும் கற்றுக்கணும், நம்ம இந்த ஃபீல்டில் வந்து இன்னும் இன்டெப்த்தாக போகணும், இன்னும் ஃபீல்டு நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. நீங்கள் மைண்ட் செட் ஷிஃப்ட் பண்ணும்போது உங்கள் கூட இருக்கிறவனே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தா நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இதுவே நீங்கள் மைண்ட் செட் ஷிஃப்ட் பண்ணாமல் நான் தான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிற ஒருத்தன் சொல்லி கொடுத்தா கூட அது உங்கள் மண்டைக்கு ஏறவே ஏறாது. அது ஏறினாலும் நீங்கள் அதை அப்ளையும் பண்ண மாட்டீங்க. ஸோ உங்களோட மனநிலையை கிளியராக மாற்றுங்க. நான் இன்னைக்கு கற்றுக்க போகிறேன், இந்த கற்றுக்கிற ப்ராசஸ்ன்றது எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும், ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் என்ன வேணால் கற்றுக்க ரெடி, நான் கற்றுக்கிறதுக்காக என்ன நானே அர்ப்பணிச்சுக்கிறேன் அப்படின்ற அந்த மனநிலையில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இமீடியட்டாக வேலை கிடைக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம பண்றது நம்ம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? ரெஸ்யூமே. ரெஸ்யூமேல வந்து நான் அதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ரெஸ்யூம் மேக்கர்கிட்ட கொடுத்து அந்த ரெஸ்யூமை பண்ணிடுறது. ஆனால் இன்டர்வியூல போய் கேள்வி கேட்டால் அதை பற்றி சொல்லு, இதை பற்றி சொல்லு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால வந்து பதிலே சொல்ல முடியாது. இப்போதான் நம்ம இந்த டிராகன் படத்தில் பார்த்த மாதிரி இப்போ இந்த மாதிரி வேலை வாங்கி கொடுக்கறதுக்கும் பல ஏஜென்சிகள் இருக்காங்க. பல பேர் வந்து பல லட்சம் ரூபாய் வந்து ஏமாந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்காதீங்க. இது ஒரு ட்ராப் தான். ஸோ உண்மையை சொல்லுங்க. நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கோ அந்த அனுபவத்தை தயவு செஞ்சு ரெஸ்யூம்ல அப்டேட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்த ரெஸ்யூம்ல அப்டேட் பண்ணி இன்டர்வியூல போய் மாட்டிக்காதீங்க. டிராகன் படத்துல வர மாதிரி சைட்ல யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு எது தெரியுமோ அதுல கிளியரா இருங்க. அடுத்தவன் அதாவது அடுத்தவன் ஒன்று சொல்றான்றதுக்காக நீங்க அதை தேவையில்லாம ரெஸ்யூம்ல போட்டு குழப்பி அடிக்க வேண்டாம். நாலாவது முக்கியமான விஷயம், உங்களோட பர்சனாலிட்டி. நீங்கள் என்னதான் சொன்னாலும் உங்களோட பர்சனாலிட்டின்றது ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஆள் வந்து எப்படி இருப்பான் அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும். ஸோ தயவு செஞ்சு உங்களோட பர்சனாலிட்டியை கெத்தாக க்ரூம் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு ஒரு மொக்கையாக இருக்காதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை ப்ரொஃபஷனல் அப்கிரேட் ஆகிட்டே வாங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பர்சனாலிட்டியை மாற்றிக்கோங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நிறைய படிங்க, நிறைய புத்தகங்கள் வாசிங்க, உங்களை நல்லா க்ரூம்டாக வச்சுக்கோங்க, நல்ல ட்ரெஸ் போடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ கிளியர் பண்ணுறதுக்கான சான்சஸ் எப்போதுமே அதிகமாக இருக்குது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நோட் பண்ணி சொல்லுங்கள். Tata, bye bye, take care.